Its about சினிமாவில் இந்த இப்படி எல்லாம் நெக்ஸ்ட் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Sachana வந்து தனியாக உட்காந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, மக்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கெஞ்சி கேட்டாங்க. நான் எங்கள் அம்மாவை திரும்ப நான் பார்க்கணும் அப்படின்னா நான் ஃப்ரீ டாஸ்கில் தான் அவங்கள பார்க்க விரும்புகிறேன். மக்களே, நான் உங்ககிட்ட ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டதில்லை, எனக்காக ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. எனக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு விஷயத்தை வந்து நினச்சி பார்க்கும்போது அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், எல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பீப்புள் கூட நான் போட்டி போடுறேன் அப்படிங்கன்னு நினைக்கும் போது கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஸோ Vijaysethupathi அடிக்கடி அவர் சொல்கிறாரு இல்லை, டிப்ளமேட்டிக்காக பேசுங்க அப்படின்னு ஏன் டிப்ளமேட்டிக்காக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி எனக்கு பேச முடியல, எனக்கு சொல்லவும் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மண்டைக்குள்ளே 1000 குழப்பங்கள் வந்து ஓடிட்டுருக்கு. நான் நிஜமாகவே வெளியிலலாம் வந்து நல்லா பேசுவேன், இங்கே வந்து தான் நான் திக்கிறேனா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை நான் வெளியவும் இப்படி தான் பேசுகிறேனோ அப்படிங்கிற விஷயங்களை வந்து நான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நிறைய லேர்ன் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து இப்போ வரையும் வந்து நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஏதாவது கரெக்ஷன் சொன்னாங்க அப்படின்னா அதை சேஞ்ச் பண்ணிகிட்டே வரேன். நான் வந்து ரொம்ப அடம் பிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, அது ஏன்னே தெரியல. நான் அப்படிலாம் அடம் பிடிக்கிற ஆளே கிடையாது. ஸோ இந்த வீட்டில் வந்து நான் ரொம்ப லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். நான் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வந்து நான் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் மற்ற விஷயங்களை கற்றுக்கிறேனோ இல்லையோ, எனக்கு என்னை பற்றியே வந்து நான் கற்றுக்கிறது வந்து எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மழை பயங்கரமாக பேஞ்சிட்ருக்கு, தனியாக உட்காந்து Sachana வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ லைவில் வந்து போச்சு. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேஷன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.